அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். சித்திரை மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு திங்கட்கிழமை, அதனால நாடகங்கள் இன்னைக்கு கொஞ்சம் குறைவுதான். நாளைக்கு எல்லா மன்றங்களுக்குமே நாடகம் இருக்கும். நாளைக்கான நாடக பதிவு சீக்கிரமா எடுத்து போட்டுடலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த ஆலங்குப்பம், ஆரணி சபரி நாடக மன்றம், முள்ளன்றம் அடுத்த பூசிமலை குப்பம், ஆரணி பூவரசன் நாடக மன்றம், திண்டிவனம் டு முருக்கேரி அடுத்த சொரப்பட்டு, மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், தேசூர் அடுத்த வெடால், கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், புக்கத்துறை அடுத்த மாமண்டூர் தென்பாதி, தென்பாதி அப்படிங்கிற இடத்துல நம்ம சக்தி கணபதி நாடக மன்றத்திற்கு நாடகம், பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், சட்டத்தாங்கல் அடுத்த சோழவரம் புதிய காலனி, வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், கலவை அடுத்த பல்ல முள்ளுவாடி, குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், தெள்ளாறு அடுத்த ஆதம்பூண்டி, கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், திமிரி அடுத்த துருவம், ஆரணி துளசி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த அமனம்பாக்கம், ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், கண்ணமங்கலம் இரும்புலி அடுத்த செங்குணம், ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், கலவை அடுத்த கீரம்பாடி, ஆரணி தனுஷ் நாடக மன்றம், தேவிகாபுரம் எதப்பட்டு அடுத்த மேட்டு வயலாமூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நாடக கலை ரசிகர்களுக்கும் ஒவ்வொரு ஊர் கிராம மக்களுக்குமே ஒரு அன்பான வேண்டுகோள். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேண்டுகோளாவும் நீங்க எடுத்துக்கலாம், ஒரு விழிப்புணர்வாகவும் நீங்க எடுத்துக்கலாம். பொதுவா வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் மேடை நாடகம் அப்படின்னு சொன்னாலே தெருக்கூத்தா இருந்தாலும் டிராமாவா இருந்தாலும் ஸ்டேஜுக்கு சைட்ல வந்துட்டு 2 டியூப் லைட்டும் மேல 2 குண்டு பல்பு, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாடகத்துக்கு ஒவ்வொரு ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா நாடகத்துக்கு லைட் போட்டு விடுவாங்க. ஆனா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போக்கஸ் லைட் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா நிகழ்ச்சிக்குமே போக்கஸ் லைட், அது நல்லா இன்னும் நல்லா பிரைட்டா இருக்கு அப்படின்றதுக்காக எல்லாமே காலம் மாற மாற நவீனமா எல்லாமே வர வர போக்கஸ் லைட் அதிகமா ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அந்த போக்கஸ் லைட்னு பாத்தீங்கன்னா அதுல 2 விதமா வருது. ஒயிட் போக்கஸ், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லோ போக்கஸ். எல்லோ வந்து ஓரளவுக்கு ஓகே தான். இந்த ஒயிட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கண்களை பாதிக்குது. இப்போ நீங்க வந்து ஆப்போசிட்ல உட்காந்து கிராம மக்களாகட்டும் பாக்குறீங்க, ஸ்டேஜ்ல வந்து ஆப்போசிட்ல கட்டுற அந்த போக்கஸ் வந்து நடிகர்களோட முகத்துல அதிகமா படும்போது அவங்களுக்கு உடம்பும் ஒரு வகையில ஹீட் ஆகுது. அது ஒன்றும் அது பிரச்சனை இல்லைனாலும் கூட கண்கள் அதிகமா பாதிக்கப்படுது. அதனால இந்த ஒயிட் போக்கஸ் கட்டுறதை தயவு செஞ்சு ஒலி ஒளி அமைப்பு சவுண்ட் சர்வீஸ் அண்ணனுங்களும் கொஞ்சம் இதை கேட்பீங்க, நிறைய பேர் கேட்பீங்க, நீங்களும் கொஞ்சம் மாத்திங்க. தயவு செய்து எங்க நாடகத்துக்கு மட்டும் ஒயிட் போக்கஸ் கட்டாதீங்க. Yellow focus okay, yellow focus இல்லாம இந்த டியூப்லைட் குண்டு பல்ப் இருந்தாலே எங்களுக்கு போதும். அதுவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க போடுற மேக்கப் ரொம்ப அழகா காமிக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு போக்கஸ் லைட்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இது எங்க கலைஞர்களுடைய வேண்டுகோள். போக்கஸ் லைட்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இதை உங்க சகோதரியோட நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லா கலைஞர்களின் சார்பாகவும் உங்ககிட்ட வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோளாவும் ஒரு விழிப்புணர்வாகவும் நான் வைக்கிறேன். இதை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஒலி ஒளி அமைப்பு அண்ணன்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். தொடர்ந்து நம்ம சிவா அம்மு நாடக கலை குடும்பத்துக்கு நீங்க வாய்ப்பும் ஆதரவும் கொடுத்துட்டு வரீங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.